வணக்கம், நான் உங்க கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டத்துலிங்க ஒரு 6 ஏக்கர் அருமையான தோட்டத்து பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பூமியோட கூடுதலான விவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பூமியோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 5.5 ஏக்கராங்க. இது வந்து கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலிருந்துங்க 6 கிலோமீட்டர் தூரம்ங்க. பொள்ளாச்சி டு ஒட்டன்சத்திரத்துக்கு போகக்கூடிய புது பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு 2.5-3 கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. அதே நேரத்தில் தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட 200 அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் வருங்க. பூமி வந்து அருமையான செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி இருக்குது. 4 பக்கமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் மட்டும் வருதுங்க. நம்ம வேணும் அப்படின்னா தனியாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி பூமிக்குள்ளே வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி இபி லைன் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. கிளியரான பூமி, ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க. சுத்து பக்கமே டைமண்ட் வேலி கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமி ஒட்டுன மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் டேம் எல்லாமே இருக்குங்க. ஓடை செக் டேம் எல்லாமே இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பெஞ்சுது அப்படின்னா ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஆகிக்குங்க. அதனால வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பூமிங்க. ஃபுல்லாக ரொட்டாவட்டர் ஓட்டி க்ளீனாக வச்சுருக்கிறாங்க. இந்த பூமிக்கு சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க, தென்னந்தோப்பு தான். ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடுங்க, ரைட் சைடு எல்லாமே தென்னந்தோப்பு தானுங்க. அருமையான தோட்டம்ங்க. உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுற சூப்பரான பூமிங்க. ஒரு சர்வீஸும் அப்ளை பண்ணிட்டுங்க, போரோ கிணறோ அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு வந்து 100% அட்டகாசமான பூமிங்க. உடுமலைப்பேட்டை டவுனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுதுங்க. மிக குறைந்த விலையில உடுமலைப்பேட்டையிலிருந்து மிக குறைந்த விலையில பூமி அப்படின்னு இதுதான் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5.5 ஏக்கராங்க. இதில் வந்து நம்ம பிரித்து வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு 2.5 ஏக்கரா அந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. ஆனால் மினிமம் 2.5 ஏக்கரா தான் கொடுப்பாங்க. 2.5 ஏக்கரா வேணா 2.5 ஏக்கராவுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 46 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நம்ம 5.5 ஏக்கரா டோட்டலாக எடுத்தோம்னா இந்த ரேட்டுங்க. நம்ம பிரித்து வாங்கும்போது கொஞ்சம் ரேட்டு வந்து அதிகமாக இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த பூமியோட கூடுதலான விவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. நேரில் வந்தால் பார்த்துக்கலாங்க.
அருமையான சொத்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் அருமையான இடம்ங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் ஒரு 25 சென்ட் 50 சென்ட்டாக பிரித்து சேல் பண்ணுறதுக்குமே இது ஆகுங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான இடம். இந்த மாதிரி பூமி கிடைக்காதுங்க. அதே மாதிரி மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா அருமையான மண் வகையான பூமி. பார்க்கணுங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்க உடனே கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.